الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. فقال رسول الله صلى الله عليه وسلم: المؤمنون شهداء الله في الأرض. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களில் எல்லோருக்குமே ஒரு ஐயம், சந்தேகம் இருக்கும். நாம் நல்லவர்களா கெட்டவர்களா? அல்லாஹ்விடத்திலே நாம் எப்படிப்பட்ட இடத்தை பெறுவோம்? நாம் சொர்க்கத்தில் இருக்க போகிறோமா அல்லது நரகத்தில் இருக்க போகிறோமா என்கிற ஒரு கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் எழுகின்ற, அன்றாடம் எழுந்தடங்குகின்ற கேள்வியாகவே கண்டிப்பாக இருந்து வரும். இந்த கேள்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலேயே ஒரு முறை சொன்னார்கள். இன்னக்கும் தூஷிகூன அன் தாரஃபு அகலல் ஜன்னத்தி மின் அகலின் நார்.
நரகத்துக்கு செல்வோர் யார், சொர்க்கத்துக்கு செல்வோர் யார், நாம் எந்த கூட்டத்திலே இருக்க போகிறோம் என்று உங்களில் ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ளத்தான் விரும்புகின்றீர்கள். அவ் ஹியாருக்கும் மின் ஷிராரிக்கும், அல்லது நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் இருந்து என்று அறிந்து கொள்ளத்தான் நீங்கள் விரும்புகின்றீர்கள், சரிதானே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, சஹாபாக்களின் கூட்டத்திலே இருந்த ஒரு தோழர், எல்லோருக்குமே அந்த விருப்பம் இருக்கத்தான் செய்கிறது, ஆனால் எந்த அளவுகோலை வைத்து, எந்த ஸ்கேலை வைத்து நமக்கு சொர்க்கம் கிடைக்கப் போகிறதா அல்லது நரகம் கிடைக்கப் போகிறதா என்று நாம் முடிவெடுப்பது என்றுதான் எங்களுக்கு தெரியவில்லை. அல்லது நாம் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று நம்மை பற்றி நாமே தெரிந்து கொள்வதற்கு என்ன அளவுகோல் என்றுதான் எங்களுக்கு தெரியவில்லை என்று ஒரு நபி தோழர் கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்விக்கு பதில் சொன்னார்கள். பி ஸனாஇ ஸய்யிஇ வ பி ஸனாஇல் ஹசன். மக்கள் உங்களை புகழ்வதை வைத்தும் மக்கள் உங்களை இகழ்வதை வைத்தும் நீங்கள் நல்லவர் அல்லது கெட்டவர் என்ற முடிவுக்கு வந்து விடலாம். ஏனென்றால் வஅன்தும் சுஹதாஉல்லாஹி பாதுக்கும் அலா பாத், உங்களிலே எல்லோருமே ஒருவர் மற்றவருக்கு சாட்சிகளாகத்தான் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மூமினை பற்றி இன்னொரு மூமினுடைய வாயிலே இருந்து வருகின்ற வார்த்தைகள் அல்லாஹ்விடத்திலே சாட்சிகள் என்று பதிவு செய்யப்படுகின்றன. பொதுவாகவே மனிதன் அமைத்து வைத்திருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் சரி, இஸ்லாமிய நீதிமன்றங்களும் சரி, எல்லா வார்த்தைகளுக்கும் சாட்சியினுடைய மரியாதையை தருவதில்லை. எவிடன்ஸ் வேல்யூ என்று சொல்வார்கள். அது ஒரு சாட்சியாக இருப்பதற்குரிய தகுதி உள்ள வார்த்தைகள் தானா என்பதை கண்டறிந்து அப்படி அது சாட்சியாக இருப்பதற்குரிய தகுதியை பெரும் பட்சத்திலே அது பதிவு செய்யப்படும். ஆனால் அல்லாஹ்விடத்திலே எது எவிடன்ஸ் வேல்யூ, ஒரு சாட்சிக்குரிய அந்தஸ்தையும் மரியாதையையும் எது பெறுகிறது என்று கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் மூமினாக இருக்க வேண்டும். அதாவது இரையச்சம் உள்ள ஒரு மூமினுடைய வாயிலே இருந்து வருகின்ற வார்த்தை அல்லாஹ்விடத்திலே சாட்சியின் அந்தஸ்தை பெறுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதனால்தான் இறந்து போன ஒரு மனிதர் அடக்கம் செய்யப்படுவதற்காக அவர் தூக்கிச் செல்லப்பட்ட போது சில நபித்தோழர்கள் அவரை தீயவர் என்றும் அவ்வளவு நல்லவர் இல்லை என்றும் இந்த பூமிக்கு பாரமாக இருந்தார் என்று நாம் சொல்வதைப் போல ஒரு நல்ல மனிதராக அவர் இருக்கவில்லை என்றும் பேசிக்கொண்ட நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத், அவருக்கு கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே இன்னொரு இறந்து போன ஜனாசாவை தூக்கி அடக்குவதற்காக தூக்கிச் செல்லப்பட்ட நேரத்தில் மக்கள் எல்லோரும் அவரை புகழ்ந்தார்கள். நல்லவர், வல்லவர், பலருக்கும் உபகாரமாக இருந்தவர் என்றவரை பற்றி போற்றிய போது அப்போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபத் என்று சொன்னார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நல்லவர் என்று போற்றிய போதும் தீயவர் என்று தூற்றிய போதும் கடமையாகிவிட்டது என்றே சொன்னீர்களே, என்ன கடமையாகிவிட்டது என்று கேட்கும் போது, நீங்கள் யாரை தீயவர் என்று சொன்னீர்களோ அவருக்கு நரகமும், யாரை நல்லவர் என்று சொன்னீர்களோ அவருக்கு சொர்க்கமும் கடமையாகிவிட்டது. அன்தும் சுஹதா உல்லாஹி ஃபில் அர்த், பூமியில் இருக்கின்ற அல்லாஹ்வின் சாட்சிகள் நீங்கள் தான் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் எந்த சமூகத்திலே வாழ்கிறானோ அந்த சமூகம் அந்த மனிதனை பற்றிய என்ன பார்வையை கொண்டிருக்கிறதோ அந்த பார்வையை வைத்து அல்லாஹ் அந்த மனிதனுடைய மறுமை வாழ்வை தீர்மானிக்கிறான். சமூகம் என்று சொன்னால் எல்லோரும் அல்ல, இறை நம்பிக்கை உள்ளவர்கள், இறை அச்சம் உள்ளவர்கள், நன்மை தீமை எதுவென்று தெரிந்தவர்கள், மறுமை நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லோரும் அல்ல. இறையச்சத்தோடும் இறை நம்பிக்கையோடும் மறுமை நம்பிக்கையோடும் நன்மை தீமைகளை அறிந்தும் இருக்கின்ற ஒரு சமுதாயம் ஒரு மனிதரை பார்த்து நல்லவர் என்று சொன்னால் என்ன அளவுகளை வைத்து சொல்கிறது? இறையச்சத்தை வைத்து, மறுமையின் முடிவுகளை வைத்து அந்த சமுதாயம் அவருக்கு நல்லவர் என்று சொல்கிறது அவரை. எனவே இது அல்லாஹ்விடத்திலே ஒரு எவிடன்ஸ் வேல்யூ, ஒரு சாட்சிக்கான ஒரு தகுதியை பெற்று விடுகிறது. ஒரு மனிதன் தன்னுடைய சமுதாய வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு அளவுகோலாக நாம் இந்த நபிமொழியை பார்க்கின்றோம். எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை, நான் எடுத்த முடிவு முடிவுதான், என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று வரட்டுத்தனமான ஒரு வேதாந்தத்தை ஒரு சமூக வாழ்க்கை வாழுகிற மனிதன் பேசிக் கொண்டிருக்க முடியாது. ஹஸரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திருக்குரானுக்கு விளக்கம் சொல்வதில் நபித்தோழர்களிலே முதன்மையானவர்கள்.
திருக்குர்ஆனுடைய வசனங்களுக்குரிய விளக்கத்தை இவர்கள் வயதிலே குறைந்தவராக இருப்பினும் கூட இவர்களை தேடி வந்து நபித்தோழர்கள் பலரும் கேட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழுகின்ற காலத்திலேயே அவருடைய மகனார் ஒருவர் இறந்து விட்டார். அடக்கம் செய்யப்படுவதற்காக அவரை வீட்டில் வைத்து குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் செய்யப்படுவதற்காக தூக்கிச் செல்லப்படுகின்ற நேரத்தில் தன்னுடைய உதவியாளர் குறைபோர்களை கூப்பிட்டு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், பிமா இஜ்தமஅ அன்னாஸ், எவ்வளவு மனிதர்கள் சேர்ந்திருப்பார்கள், இவருடைய தொழுகையிலே பங்கேற்பதற்கு எவ்வளவு மனிதர்கள் சேர்ந்திருப்பார்கள் என்று கேட்டார்கள். விமன் இஜ்தமஅ மினன் நாஸ், மனிதர்கள் இருந்து யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று கேட்கவில்லை, யாரெல்லாம் வந்திருக்காங்க என்று கேட்கவில்லை, எவ்வளவு மனிதர்கள் வந்திருக்கிறார்கள், தலைகள் எத்தனை என்று கேட்கிறார்கள். அதான் அந்த வார்த்தையின் வித்தியாசம். எத்தனை தலைகள் வந்திருக்கின்றன என்று, இல்ல மக்கள் கூட்டம் நிறைய வந்திருக்கிறது என்று சொன்னார். என்ன ஒரு நாற்பது பேர் வந்திருப்பார்களா என்று கேட்டார்கள். ஆமாம், நாற்பது பேர் வந்திருப்பார்கள். சரி, அப்படியானால் நீங்கள் ஜனாசாவை வெளியிலே எடுங்கள், தொழுகைக்காக நாம் அவரை கொண்டு செல்வோம் என்று அவரை தொழுகைக்காக கொண்டு சென்று அடக்கம் செய்யப்படுகின்ற வேளையில் ஏன் இப்படி விசாரித்தேன் என்பதற்கான விளக்கத்தை அவர்களே சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ரஜுலின் முஸ்லிமின் யமூத்து ஃபயகூமு அலா ஜனாசத்திஹி அர்பஊன, ஒரு முஸ்லிமான மனிதர் இறந்து விட்டால் அவருடைய ஜனாசாவிலே நாற்பது மனிதர்கள், இறைவனுக்கு இணை கற்பிக்காத நாற்பது மனிதர்கள், ரஜுலன் லா யுஷ்ரிகூன பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத நாற்பது நபர்கள் பங்கேற்று அவருக்காக துவா செய்வார்களானால் அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். இல்லா ஷஃபஅஹுமுல்லாஹ். அந்த தொழுகையில என்ன கேட்கப்படுகிறது? யா அல்லாஹ், இவருடைய பிழைகளை மன்னிப்பாயாக, இவருடைய மண்ணறையை விசாலமாக்கு, ஒளிமயமாக ஆக்கு, மறுமையில் இவர்களுக்கு இந்த மனிதருக்கு நீ சொர்க்கத்தை கொடு, இவருடைய பாவங்களை மன்னித்து விடு என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அவருக்காக செய்கின்ற பிரார்த்தனைகளை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே என்னுடைய மகனுக்காக ஒரு நாற்பது பேராவது குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். அந்த நாற்பது பேர் என்னுடைய மகனுக்கு பிள்ளைக்கு துவா செய்ய வேண்டும். அந்த துவாவின் பலனாக என் மகனுக்கு மறுமையிலே உயர்வான நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுத்தான் ஒரு நாற்பது பேர் வரட்டும் என்று நாம் காத்திருக்கலாம் என்று சொன்னேன் என்று அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே சக மனிதனுடைய சாட்சி, சக மனிதனுடைய புகழ், இதெல்லாம் வாழுகின்ற காலத்திலும் வாழ்ந்த பிறகும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது. இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட ஒரு சிறந்த மனிதரை நாம் வரலாற்றிலே பார்க்க முடியுமா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு நபித்தோழர் கூப்பிடுகின்ற போது, பொதுவாக ரசூலுல்லாஹை கூப்பிடுகிற போது பெயரை சொல்லி கூப்பிட மாட்டார்கள். அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான், நீங்கள் ஒருவர் மற்றவரை அழைத்துக் கொள்வது போல் இந்த நபியை நீங்கள் அழைக்காதீர்கள், கூப்பிடாதீர்கள். பெயரை சொல்லியோ குரலை உயர்த்தியோ அல்லது தனக்கு இணையான ஒரு மனிதரை கூப்பிடுவதை போலயோ போலவோ அல்லது தன்னுடைய வயதை விட குறைந்த ஒரு மனிதரை கூப்பிடுவதை போலவோ உங்களுடைய அழைக்கும் விதம் நபியை அழைக்கும் விதம் இருக்கக்கூடாது. லா தஜாலு துஆ ரசூல் கதுஆஇ பாதிக்கும் பாவம். ஒருவர் மற்றவரை கூப்பிடுவதை போல கூப்பிடாதீர்கள், மரியாதையாக கூப்பிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை. அவரிடத்திலே ஒருவர் கேட்கிறார், ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல, சின்ன அப்பா என்று சொன்னால் எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும், ரசூலுல்லாஹை விட இவர் பெரியவரா அல்லது வயசுல சின்னவரா என்று. தோற்றத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறமாகவும் அவர்கள் வாழ்ந்தார்கள். சிலருக்கு இயல்பாகவே அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு தோற்ற அமைப்பை தந்து விடுவான், அது ஒரு பாக்கியம். அது ஒருவர் கேட்கிறார், அந்த அக்பரு அம் ரசூலுல்லாஹ், நீங்கள் பெரியவரா ரசூலுல்லாஹ் பெரியவரா என்று கேட்கும்போது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹுவ அக்பரு மின்னி வ அன அஸன்னு மின்ஹு, அவர்கள் என்னை விட பெரியவர், நான் அவர்களை விட மூத்தவர் என்று சொன்னார். பெரியவர் என்று பார்த்தால் அவர்கள் என்னை விட பெரியவர்கள், நான் அவர்களை விட மூத்தவர். அப்படி கூப்பிடுகிற போது அந்த ரசூலுல்லாஹ் என்று வருகிற போது இனம் புரியாத ஒரு மதிப்பும் மாண்பும் மரியாதையும் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே எழ வேண்டும். துருக்கி நாட்டிலே ஒரு வழக்கம் உண்டு. துருக்கி என்று சொன்னால் உங்களுக்கு நான் பல வெள்ளிக்கிழமை உரைகளிலே சொல்லியிருக்கின்றேன், கிட்டத்தட்ட ஆறு நூற்றாண்டுகளுக்கு உலக முஸ்லிம்களுக்கு தலைமையாக இருந்த ஒரு நாடு துருக்கி நாடு. அதனால்தான் நம்ம எல்லாம் இங்கே இருக்கக்கூடியவர்கள் துலுக்கர்கள் என்று சொல்வார்கள். துலுக்கர்கள் என்றால் துருக்கர்கள் என்று பொருள், துருக்கியை பின்பற்றுகிறவர்கள் என்று பொருள். அந்த நாட்டிலே இப்போதும் ஒரு வழக்கம் இருக்கிறது. அறுபத்தி மூன்று வயதை ஒரு மனிதர் அடைந்து விட்டால் அது வரைக்கும் உங்களுக்கு வயசு என்னன்னு கேட்டா எனக்கு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்னு, அறுபத்தி மூணு, அறுபது, ஐம்பத்தி ஏழு நம்பர்களை சொல்வார்கள். அறுபத்தி நாலு வயதை அடைந்து விட்டால் அவற்றை யாராவது வந்து உங்களுக்கு வயசு என்ன என்று கேட்டால் வயசு அறுபத்தி நாலுன்னு சொல்ல மாட்டாங்க, போனஸ்ல போகுதுன்னு சொல்லுவாங்க. போனஸ்ல போகுது. அது என்ன போனஸ்ல போகுது? ஏன் வயதை சொன்னால் என்ன? இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நான் ஒரு வயது அதிகமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டேன் என்கிற தொனி என் வயதை சொல்லுகிற போது வந்து விடுகிறது. ஆகையினால் அறுபத்தி மூணு வயசுக்கு மேல வாழ்ந்தா அது போனஸ்.
இப்படி பெருமானார் என்று வருகிற போது ஒரு ஒரு வார்த்தையில் கூட ஒரு மரியாதை வந்துவிடும் சஹாபாக்களுக்கும் அவர்கள் மீது உளப்பூர்வமான அன்பு கொண்டவர்களுக்கும். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுபோல மனிதர்கள் ஒருவர் மற்றவருக்கு சாட்சி என்று சொல்கிறார்கள். சாட்சி என்று சொன்னால் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் ஒருவர் இன்னொருவருக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். மனிதர்கள் மட்டும்தானா சாட்சி? மறுமையிலே அல்லாஹு தஆலா ஒரு மனிதரை இன்னொரு மனிதருக்கு சாட்சியாக அமர்த்துவதை போல அந்த மனிதனையே அந்த மனிதனுக்கு சாட்சியாக அமைத்து விடுவான். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையில நகா அன் நக்கரத்தில் உராப், தொழுகின்ற போது ஒரு மனிதன் காக்கை கொத்துவதை போல கொத்தக்கூடாது. ருக்குக்கு போறது, உடனே எந்திக்கிறது, கேட்டா மூணு நிமிஷத்துல முடிக்கணும். எதனால மூணு நிமிஷம்? வெளியில ஃப்ரெண்ட் வெயிட் பண்றாரு. காரணங்கள் ஆயிரம் இருக்கட்டும். விரைவாக தொழுகிறேன் என்கிற பெயரில் நீங்கள் காக்கை தரையிலே கொத்துவதை போல நீங்கள் கொத்தாதீர்கள். ஒன்று. காட்டு விலங்குகள் உட்காருவதை போல ஒரு மாதிரி தொழுகையில அப்படி இப்படியுமா உட்கார்ந்தீர்கள். அத்தஹியாத்துனா அதுக்கு ஒரு நெறிமுறை இருக்கிறது, இப்படித்தான் உட்கார வேண்டும் என்கிற ஒரு நெறிமுறை இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் உட்காருதல் என்பதல்ல, இப்படித்தான் உட்கார வேண்டும், அதுதான் தொழுகையினுடைய அமைப்பு. அடுத்து சொன்னார்கள், வாயுவத்தினர் ரஜுலில் மக்கான், பள்ளிவாசலில் ஒரு மனிதர் ஒரே இடத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு அங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடாதீங்க. ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து அங்கேயே ஃபர்லு சுன்னத்து நபில் எல்லாத்தையும் அங்கேயே அப்படியே முடிச்சுட்டு போயிடாதீங்க போய்விடாதீர்கள், இடம் மாறிக்கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு என்ன உதாரணம் சொல்கிறார்கள் என்றால், கமா யுவத்தனுல் பஈர், ஒரு ஒட்டகத்தை மாலையிலே கொண்டு வந்து கட்டி போடுவார்கள், காலையிலே அதே இடத்திலே அவிழ்த்து கொண்டு போவார்கள், அப்படியே அதே இடத்துல இருக்கும். அதுபோல் நீங்கள் பள்ளிவாசலில் ஒரே இடத்திலே வந்து உட்கார்ந்து எல்லாவற்றையும் முடித்து விட்டு போய்விடாதீர்கள். அதை ஹதீஸிலே வேறு சில அறிவிப்புகள் இப்படியும் இருக்கிறது, ஒரு இமாம் ஃபர்லையும் சுன்னத்தையும் ஒரே இடத்திலே தொழ வேண்டாம். எதற்கு இப்படி சொன்னார்கள்? அதற்கு இன்னொரு ஹதீஸிலே அவர்களே விளக்கம் சொல்கிறார்கள், யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா என்ற வசனத்தை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். அந்த நாளில் பூமி தன்னுடைய செய்திகளை எல்லாம் சொல்லும், பூமி வாய் திறந்து பேசும், பூமிக்கு பேசும் ஆற்றலை அல்லாஹ் கொடுப்பான். அது தன் செய்திகளை சொல்லும் என்று சொல்லுகின்ற அந்த வசனத்தை படித்திருக்கிறீர்களா? சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க. ஆமா, படிச்சிருக்கோம். பூமியின் செய்தி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார்கள். பூமி என்ன பேச போகிறது என்று சஹாபாக்கள் அல்லாஹு ரசூலுஹு அஅலமு, அல்லாஹும் அவனுடைய திருத்தூதரும் தான் நன்கறிந்தவர்கள், நீங்க தான் எங்களுக்கு சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனக்கு மேல் என்னவெல்லாம் நடந்தது, எப்போதெல்லாம் நடந்தது, யார் யார் அந்த செயல்களை செய்தார் என்பதை பூமி அல்லாஹ்விடத்திலே மறுமையில் வந்து சாட்சி சொல்லும். இதற்காகத்தான் பள்ளிவாசல் முழுக்க அப்படியே ஒவ்வொரு இடத்தையும் மாறி மாறி உட்கார்ந்து அப்படியே தொழுது தொழுது போகும்போது தரையினுடைய எல்லா பகுதிகளும் அல்லாஹ்விடத்திலே வந்து சாட்சி சொல்கின்றன. எல்லா நமக்காக சாட்சி சொல்லக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகம் இருப்பதை போல நமக்காக சாட்சி சொல்லுகின்ற இடங்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தையின் பொருள். எனவே சாட்சி என்பது மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்துல சாட்சிகளை வைத்துத்தான் அனைத்தும் முடிவு செய்யப்படுகின்றன. நாம நல்லவனா கெட்டவனா என்பதை கூட உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனிடத்திலே போய் கேள், அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள், அல்லது அவனோடு பயணம் செய்வோம் இடத்திலே போய் கேள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு மார்க்கம் சக மனிதனுடைய சொற்களுக்கு ஒரு எவிடன்ஸ் வேல்யூ கொடுக்கிறது, சாட்சிக்கான அந்தஸ்தை கொடுக்கிறது என்று சொன்னால் ஒரு மனிதன் தன்னுடைய சமூக வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டுதலாக நாம் இவற்றை பார்க்கின்றோம். சக மனிதன் மட்டுமல்ல, நம்முடைய உறுப்புகளை அல்லாஹ் சொல்கிறான். சூரா யாசீன்ல அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, அல்யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம், அவருடைய வாய்களுக்கு நாம் முத்திரை வைத்து விடுவோம். வாய்களுக்கு நாம் முத்திரை வைத்து விடுவோம். வாய்களுக்கு பூட்டு போட்டா பத்தாதா? எதுக்கு முத்திரை வைக்கணும்? ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு பூட்டுக்கு முத்திரை வைப்பாங்க பாருங்க, அது மாதிரி ஃபுல்லா கவர் பண்ணி சீல் வைக்க, வாய்களுக்கு சீல் வைத்து விடுவோம், சீல் வைத்து விடுவோம். அவருடைய கால்கள் பேசும், அவருடைய கைகள் பேசும். ஒத்துகல்லிமுனா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றை கால்களும் கைகளும் பேசும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய, நன்றாக கவனியுங்கள், ஒரு மனிதனுடைய உடல் உறுப்பில் முதன் முதலாக வாய் திறந்து பேசுவது எந்த பகுதியின், உடலின் எந்த பகுதியின் எலும்பு என்று கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மனிதனுடைய இடது காலின் தொடை எலும்பு. அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் ஏன் இடது காலின் தொடை எலும்பு முதல்ல பேசுகிறது. கைகளும் கால்களும் பேசும் என்பதெல்லாம் ஒன்று, எல்லாம் பேசும். முதல்ல எது பேசும்? அந்த மனிதனுடைய இடது காலின் தொடை எலும்பு தான் முதலாவது பேசும். தொடை எலும்பு தான் உடல்லையே ரொம்ப ஸ்ட்ராங்கானதுன்னு சொல்றாங்க. இல்ல முழு உடலுடைய பாரத்தையும் தாங்குகின்ற வலிமையை, ஆற்றலை அல்லாஹ் அதற்கு கொடுத்திருக்கின்றான். தொடை எலும்பு பேசும். பேச முடியாத வாயில்லாத பொருட்களுக்கு அல்லாஹு தாலா வாயை கொடுத்து பேச வைக்கின்றான். வாயுள்ள மனிதனுக்கு வாயிலே பூட்டு போடுகின்றான்.
இன்னும் சொன்னார்கள், ஹஜருல் அஸ்வத், காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வதுக்கு அல்லாஹு தாலா மறுமை நாளில் கண்களையும் நாவையும் தந்து விடுவான். லஹு ஐனான் யப்சுரு பிஹி வ லிசானுன் யன்திகு பிஹி. அதற்கு நாவை தருவான், கண்களை தருவான். அது பார்த்து இவர்களெல்லாம் என்னை முத்தமிட்டார்கள். வ யஷ்ஹது லிமன் இஸ்தலமஹு பிஹக். உளப்பூர்வமாக அன்போட பாசத்தோட பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்கிற உணர்வோடு வந்து முத்தமிட்டவர்களுக்காக மறுமையில் அது சாட்சி சொல்லும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், குர்ஆன் வந்து சாட்சி சொல்லும். ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குர்ஆனை எடுத்து ஓதும் போதெல்லாம் குலுங்கி குலுங்கி அழுவார்களாம். மிகப்பெரிய வீரர், செல்லும் இடங்களுக்கெல்லாம் வெற்றிகளை கொண்டு வந்து குவித்தவர். அவர்கள் ஒரு போர்க்களத்தில் எந்த அணியிலே பங்கேற்றார் என்று சொன்னால் அந்த அணிக்கு வெற்றி என்பது எழுதப்பட்ட விதியாகவே இருந்தது. அப்படிப்பட்ட ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குர்ஆனை எடுத்து ஓதுகின்ற போது தனக்கு கிடைக்கின்ற அந்த விளக்கங்களை ஆனந்த கண்ணீர் வடித்தவர்கள் குலுங்கி குலுங்கி அழுவார்கள். லக்கது ஷகலனி அன்கல் ஜிஹாத், நான் ஜிஹாதுக்கு போகணும், சண்டை போடணும், யுத்தம் நடத்தணும், அதுல ஷஹீதாகணும் என்று நினைத்து கொண்டே வாழ்ந்து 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 குர்ஆனே உன்னை நான் இழந்து விட்டேனே, உன் கருத்துக்களை என்னால் நான் உன்னோடு அதிகமான நேரங்களை செலவழித்து உன்னிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆழமான விளக்கங்களை என்னால் பெற்றுக்கொள்ள இயலாமல் போய்விட்டதே என்றவர்கள் குர்ஆனை பார்த்து அழுவார்கள். ஏனென்றால் அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துன், குர்ஆன் மறுமையிலே ஒரு மனிதனுக்கு சான்று சாட்சி பகரும். ஒரு காலத்தில் ஸ்பெயினிலே முஸ்லிம்கள் கொடிகட்டி பறந்தார்கள். கிட்டத்தட்ட எட்டு நூற்றாண்டுகள் ஸ்பெயினிலே முஸ்லிம்கள் கொடிகட்டி பறந்தார்கள். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும், ஆயிரத்தி ஐநூறு என்று கூட சொல்லலாம், கிபி ஆயிரத்தி ஐநூறு வரையிலும், அதிலிருந்து சரியாக எழுநூத்தி எண்பது ஆண்டுகள், எட்டு நூற்றாண்டுகள் கொடிகட்டி பறந்தார்கள் முஸ்லிம்கள். இன்றைக்கும் ஸ்பெயினில் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில சொற்களில் அல்லது அவர்களுடைய அந்த ஐரோப்பிய மொழி ஸ்பானிஷ் மொழியில அரபு மொழியினுடைய ஸ்லாங்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அரபு மொழியினுடைய அந்த ஐன் சாது இது மாதிரியான உச்சரிப்புகள் அவருடைய அவர்கள் ஸ்பெயின்ல பயன்படுத்தக்கூடிய ஸ்பானிஷ் மொழியிலே இருப்பதாக சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாமிய கலாச்சாரத்தினுடைய தாக்கத்தை உள்வாங்கிக் கொண்ட ஒரு நாடு ஸ்பெயின். அங்கே கிரானடாவுடைய நாகரீகம் என்று நீங்கள் வரலாற்றிலே பார்த்திருக்கலாம். கிரானடா இன்னைக்கு வந்து டெல்லியில செங்கோட்டை இருக்கிறது, ரெட் ஃபோர்ட் என்று சொல்லுவாங்க, செங்கோட்டை இருக்கிறது. செங்கோட்டை என்று சொன்னாலே அது கிரானடாவில் இருக்கக்கூடிய செங்கோட்டை தான்.
இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற, நாம் உண்டு மகிழ்கின்ற போமோகிரானட் என்று சொல்கின்றோமே அல்லவா, மா மாதுளம் பழத்துக்கு போமோகிரானட் சொல்லுவாங்க. அந்த கிரானட் என்பது கிரானடாவில் விளைந்த ஒரு பழம். கிரானடாவுக்கு இந்த போமோகிரானட் எப்படி வருகிறது என்றால் அது சிரியாவிலே இருந்து வந்தது. யார் அதை கொண்டு வந்தது? உமையா கிலாபத்தினுடைய ஆட்சியாளர்கள் ஸ்பெயினுக்கு வந்த நேரத்தில் மாதுளம்பழத்தை அங்கே கொண்டு வந்து மக்களுக்கெல்லாம் விளம்புகின்றார்கள். அதிலே ஒருவர் எடுத்து தன்னுடைய விவசாய நிலத்திலே கொண்டு போய் வைத்து கிரானட்டை அவர் போமா கிரானட்டை உண்டாக்குனதுனால அதுக்கு கிரானடாவினுடைய பழம் என்பதை குறிக்கக்கூடிய போமா கிரானட் வந்ததாக வரலாறு சொல்கிறது. அப்படி நாகரிகத்தினுடைய எல்லா பகுதிகளையும் முஸ்லிம்கள் தொட்டு நின்ற ஒரு இடம் ஸ்பெயின். கேட்க கேட்க, படிக்க படிக்க வயிற்றெரிச்சல் வரும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கலாச்சாரத்தை நிறுவி அங்கே தோற்று போய் வெளியிலே வந்தவர்கள் நாம். அங்கே ஒரு அல் ஹாஜிபுல் மன்சூர் என்கின்ற ஒரு போராளி, அவருடைய அறுபது ஆண்டு கால வாழ்க்கையில் இருபத்தைந்து ஆண்டு காலத்தை ஜிஹாது களத்திலேயே கழித்தவர். அவருக்கு இரண்டாயிரத்தி இரண்டாவது ஆண்டில் அவருடைய ஆயிரமாவது ஆண்டு நினைவாக ஒரு போஸ்டல் ஸ்டாம்ப் ஒன்று ஸ்பெயின் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்கான். ஆனால் அவரை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால், எந்த அரபு நூல்களிலும் அவருடைய வரலாறு இல்லவே இல்லை. ஆனால் ஐரோப்பியர்கள் அவருடைய வரலாற்றை எழுதி வைத்திருக்கின்றார்கள். எல்லா பங்கேற்ற எல்லா போர்களிலும் அவர் வெற்றியே பெற்றார். ஐரோப்பியர்களை எல்லா நிலைகளிலும் அவர் தோற்கடித்தார். அவரிடத்தில் ஒரு வினோதமான பழக்கம் இருந்தது. எந்த போருக்கு போனாலும் ஜிஹாதை முடித்துவிட்டு திரும்பி வந்து அவருடைய சட்டையிலே அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடைகளில் இருக்கக்கூடிய அந்த புழுதி இருக்கு பாருங்க, தூசி, இதையெல்லாம் நல்லா கீழே ஒரு பொருளை விரித்து அதில் அப்படியே அந்த தூசிகள் எல்லாம் அதில் சேர்த்து வைப்பார். இந்த தூசிகளை எல்லாம் கீழே ஒரு பேப்பர் மாதிரி பொருளை விரித்து அப்படியே உதிர்த்து அதில் சேர்த்து வச்சு பொட்டணம் போட்டு வச்சுக்குவார். எந்த ஜிஹாதுக்கு போனாலும் அந்த பொட்டணத்தை தூக்கி பாக்கெட்ல போட்டுக்குவார். பொட்டலத்தை தன்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களிடத்தில் சொல்வாராம், நான் ஷஹீதாகித்தான் இறக்க வேண்டும் என்று துவா செய்து கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ் எனக்கு ஷஹாதத்தை தர வேண்டும். அப்படி நான் இந்த போரில் ஷஹீதாகிவிட்டால் இதோ நான் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய இந்த புழுதி பொட்டலத்தை என்னுடைய மண்ணறையில் சேர்த்து அடக்குங்கள். இது நான் சென்ற எல்லா ஜிஹாதுகளிலும் என்னுடைய மேனியில் என்னுடைய ஆடையில் ஒட்டிய புழுதிகள், இவைகள் மறுமை நாளில் எனக்காக வந்து அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும் என்றவர் சொல்வார். நம்முடைய எந்த செயலின் பலன் விளைவு மறுமையில் நமக்கு உன்னதமான ஒரு சாட்சியாக வந்து நிற்கும் என்பதை நாம் அறிய மாட்டோம்.
இதுவெல்லாம் மறுமையிலே தனக்கு சாட்சியாக வர வேண்டும் என்று அவர் சேகரித்து வைத்தவை. ஒருவேளை அவர் ஏதாவது போர்ல சில புழுதிகளை மிஸ் பண்ணி இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே வரப்போகிறது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நாம் நமக்கான மறுமையின் சாட்சியாக நாம் எதை இந்த உலகத்திலே சேகரித்து வைத்திருக்கின்றோம், என்ன சேகரித்திருக்கிறோம்? ஒரு பத்து மனிதர்களை அல்லது ஒரு குறைந்தபட்சம் ஒரு நாற்பது மனிதர்களை நாம் சேகரித்திருக்கின்றோம். வஜஅல்லி லிசான சிதுகின் ஃபில் ஆகிரின். நான் இறை தூதர் இப்ராஹிம் நபியை பற்றி சொல்லி காட்டினேன். அவர்களை விட ஒரு சிறந்த மனிதர் இருக்க முடியுமா? அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், நான் இறந்த பிறகு என்னை பற்றி மக்கள் நல்ல விதமாக பேச வேண்டும், அந்த சூழ்நிலை எனக்கு தா என்று கேட்டார்கள். என்னை பற்றி நல்ல விதமாக தான் மக்கள் பேசணும், தப்பா பேசக்கூடாது என்று கேட்டார்கள். அதன் பலனாக இன்றைக்கு யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் மூன்று வான வான்வெளி வான மார்க்கங்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அல் அதியானு சமாவியா, வான் வானத்திலிருந்து இறங்கிய வேதங்களின் மார்க்கங்கள். எங்களுடைய தந்தை என்று நாம் இப்ராஹிம் நபியை கொண்டாடுகிறோம். அப்படியானால் சக மனிதர்களை நாம் சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய உறுப்புகள் சாட்சி சொல்லப்படுகின்ற நாளை நினைத்து நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் நாம் அமைத்துக் கொள்வதுதான் ஒரு இரையச்சல் உள்ள மூமினுக்கு அழகு. அப்படி இரையச்சத்தோடு வாழுகின்ற நல்ல மூமின்களாக நாம் திகழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறப்பான வாய்ப்புகளை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.